முருங்கைக்காய் விழுதில் செய்த கிரேவி. முருங்கைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுட்டு இதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் எடுத்து வலித்து எடுத்து வச்சுட்டு அதில் செஞ்ச கிரேவி உண்மையிலே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆளுங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சுவையான முருங்கைக்காய் விழுதில் செஞ்ச கிரேவி. சாதம் ஜீரகம் போட்டு வடிச்சிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விழுதை வச்சு எப்படி ஒரு கிரேவி பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் நிறைய இருந்ததுன்னா அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு சோளக்கதிர் வேக வைக்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் ஸ்பூனாலேயோ அல்லது நைஃபாலேயோ சுரண்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன மாதிரியான மசால் வறுத்து அரைக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள். அந்த பாருங்க, நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த உள்ளே இருக்கக்கூடியதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். முத்தி இருந்ததுன்னா எடுத்து போட்டுடணும், நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப முத்தி இருந்ததுன்னா அது சக்கை மாதிரி ஆகிடுது. பாருங்கள், இப்போ இது நல்லாயிருக்கு. இதை அப்படியே வலித்து எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்காய் விழுது எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? முருங்கைக்காயை மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு முத்துனது போக இவ்வளோ தான் ஆச்சு. இப்போ இது வந்து ஜஸ்ட்டு வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு கிரேவி மாதிரி பண்ணலாம். அதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், கொத்தமல்லி, வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டிருக்கேன். இது வச்சுருக்கேன். இது வறுத்து அரைச்சிக்கலாம். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் வறுத்து அரைச்சிக்கலாம். இது வறுத்து அரைச்சிட்டு உங்களுக்கு மறுபடியும் வீடியோவில் காமிக்கிறேன். இதை ஆற வச்சுருக்கேன். இது ஆறுனதும் மிக்சியில் அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுலேயே மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் நீளமாக அரிஞ்சு வச்சுட்டேன். தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை ரெண்டாக பிச்சு போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த துளைகள் மூலம் அந்த கருவேப்பிலை வாசம் அடிக்கும். இது எங்கள் பாட்டி இப்படி செய்வாங்க. அப்போ எனக்கு தெரியல எதனால் அந்த கிள்ளி போடுறாங்கன்னு. இப்போ நான் வந்து படித்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த விழுது எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல முருங்கையாக இருந்தால் நீங்கள் நிறைய முருங்கைக்காய் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்ல முருங்கையை வேக வச்சு நிறைய எடுத்துக்கலாம். நான் முத்தின ஒரு முருங்கைக்காயில் எடுத்ததுனால கொஞ்சம் தான் எனக்கு கிடச்சிச்சு. மறுபடியும் இன்னொரு நாளைக்கு நல்லா செஞ்சு பார்க்கணும். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அது பொரியும் போது இதெல்லாம் எடுத்து கொட்டி வணக்கி இந்த விழுதையும் போட்டு வணக்கிட்டு இதை ஊற்றிட்டு உப்பு போட்டுற வேண்டியதான்.
பாருங்கள், வானிலையில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன், ரெண்டே ரெண்டு சீரகம். இது பொரியட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. இதை நல்லா வதக்கிவிட்டுறலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ இந்த முருங்கைக்காய் விழுதையும் போட்டேன். இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். வதக்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சதை நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா ஊற்றிட்டேன். இதில் தேவையான உப்பு போட்டுக்கலாம். பெரட்டல் மாதிரி வச்சா தான் சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு சரியாக. கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் பத்தலைனா மாட்டி போட்டுக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் விழுதில் செஞ்ச இந்த கிரேவி மாதிரி இருக்கக்கூடியது சூப்பராக இருக்குது. உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கு. இத்தனை நாள் இது செய்யாமல் விட்டுட்டுமேன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே வருத்தப்பட்டேன். எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய முருங்கைக்காய் இருக்கும். இந்த மாதிரி செய்யவே இல்லை. நல்லாயிருக்கு. கண்டிப்பாக சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்தால் என்னோடய வீடியோவை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நிறுத்திடலாம். லைட்டாக உப்பு மட்டும் பத்தாமல் இருந்தது, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா போடலாம். இப்போ இதில் ஒரு கப்பு எடுத்து வச்சிட்டேன் நான் சாதத்துக்காக. அதனால் கொஞ்சமாக இருக்குது. கொஞ்சம் இது கிடச்சதுலேயே நம்மளுக்கு பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். முருங்கைக்காய் விழுதில் செய்த கிரேவி யம்மியாக இருக்குது. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், அந்த முருங்கைக்காய் சீடெல்லாம் தெரியுதா?